குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில் மருத்துவ காரணங்களுக்காகவும் மருத்துவர்களின் ஆலோசனைப்படியும் பதவியிலிருந்து உடனடியாக விலகுவதாக குறிப்பிட்டுள்ளார். தமது பதவிக்காலத்தின் போது தமக்கு அளிக்கப்பட்ட ஆதரவுக்காக குடியரசுத் தலைவருக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் பிரதமருக்கும் அமைச்சர்களுக்கும் நன்றி தெரிவித்துள்ள அவர், பிரதமரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் மதிப்பிட முடியாதது என்று கூறியுள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் அவர் குடியரசு துணைத் தலைவர் பதவியை வகித்து வந்தார். இதற்கு முன்னதாக மேற்கு வங்க மாநில ஆளுநராகவும் ஜெகதீப் தன்கர் பதவி வகித்துள்ளார். நிலையான வேலைவாய்ப்பை உருவாக்குதல் மற்றும் வீட்டு வருமானத்தை மேம்படுத்துதல் ஆகியவற்றின் கவனம் செலுத்தி பணவீக்கத்தை கட்டுப்படுத்த தொடர்ச்சியான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நேற்று மக்களவையில் ஒரு கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இதனை தெரிவித்தார். அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான இருப்புகளை அதிகரிக்கவும், திறந்த சந்தையில் கொள்முதல் செய்யப்பட்ட தானியங்களை விற்பனை செய்யவும், தேர்ந்தெடுக்கப்பட்ட உணவுப் பொருட்களின் சில்லறை விற்பனையை மானிய விலையில் எளிதாக்கவும் அரசாங்கம் முடிவுகளை எடுத்துள்ளதாக அவர் கூறினார். இந்த நடவடிக்கைகள் பலனை தந்ததாகவும், இதன் விளைவாக சராசரி சில்லறை பணவீக்க விகிதம் 2023-24 5.4% 2024-25 4.6% குறைந்துள்ளதாகவும் நிர்மலா சீதாராமன் கூறினார். கடந்த 2006ஆம் ஆண்டு 189 பேர் உயிரிழக்க காரணமான மும்பை புறநகர் தொடர் ரயில் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தண்டனை பெற்ற 12 பேரும் விடுதலை செய்யப்பட்டனர். இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத இயக்கத்தின் கிளை இயக்கமான லஷ்கர் இ குவாகர் அமைப்பை சேர்ந்த 12 பேர் கைது செய்யப்பட்டனர். மும்பை சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கில் 5 பேருக்கு தூக்கு தண்டனையும் 7 பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து மும்பை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 12 பேரில் ஒருவர் இடையில் உயிரிழந்ததை அடுத்து எஞ்சிய 11 பேரும் விடுவிக்கப்பட்டனர். அரசு தரப்பில் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என நீதிமன்றம் கூறியுள்ளது. தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்போவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் VS Achuthanandan காலமானார். அவருக்கு வயது 101. கடந்த சில வாரங்களாக உடல்நலக்குறைவு காரணமாக திருவனந்தபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அவரது உடல்நிலை நேற்று பிற்பகலில் மோசமடைந்ததைத் தொடர்ந்து அவரது உயிர் பிரிந்ததாக மருத்துவமனை தெரிவித்தது. மறைந்த அச்சுதானந்தன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்தார். அவர் கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை கேரள மாநில முதலமைச்சராக இருந்தார். கேரள மாநில சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவராக அவர் 15 ஆண்டுகள் பதவி வகித்தது குறிப்பிடத்தக்கது. அச்சுதானந்தன் மறைவுக்கு பிரதமர் narendramodi, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே அச்சுதானந்தனின் மறைவை அடுத்து இன்று கேரளாவில் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக கேரள அரசு பொது விடுமுறை அறிவித்துள்ளது.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மருத்துவ பரிசோதனைக்காக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மருத்துவமனை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நேற்று காலை நடைபயிற்சியின் போது முதலமைச்சருக்கு லேசான தலைசுற்றல் மற்றும் மயக்கம் இருந்ததாகவும், இதனைத் தொடர்ந்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு தொடர்ந்து பரிசோதனைகள் நடைபெற்று வருவதாகவும், அதன் காரணமாக அவர் 3 நாட்கள் மருத்துவமனையில் தங்கியிருப்பார் என்றும் அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் கூறியுள்ளது. இதனிடையே தொலைபேசி மூலம் முதலமைச்சர் ஸ்டாலினை தொடர்பு கொண்ட பிரதமர் narendramodi அவரது உடல்நலம் குறித்து விசாரித்தார். முதலமைச்சர் ஸ்டாலின் பூரண குணமடைய பிரார்த்திப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மேலும் பல்வேறு தலைவர்களும் முதலமைச்சர் குணமடைய வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நடந்தாய் வாழி காவிரி மற்றும் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை திமுக கிடப்பில் போட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், கும்பகோணம் சட்டமன்ற தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் அதிமுக தொண்டர்களிடையே பேசுகையில், அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நெசவாளர்களுக்கு பசுமை வீடு கட்டி கொடுக்கப்படும் என்றும் மானியம் மற்றும் தள்ளுபடி வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தார். திமுக ஆட்சியில் விவசாயிகள், அரசு ஊழியர்கள் என அனைவரும் வீதிக்கு வந்து போராடும் நிலையில் உள்ளதாக குற்றம் சாட்டினார். பணி நிரந்தரம் கேட்டு போராடும் ஆசிரியர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 22,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தற்போது நிரந்தர பணி கேட்டு போராட்டம் நடத்தி வரும் நிலையில் உடனடியாக முதல்வர் மற்றும் பள்ளிக் கல்வி அமைச்சர் உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் குழந்தைகள் கடத்தல், பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுதல் போன்ற கொடுமையான செயலில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார்.